காலத்துலலாம் கேவுரு நாங்கெல்லாம் கையாலே குத்துவோம். உரல்ல குத்தி திரும்பி அதை நோம்பி இயந்திரத்தில் போட்டு அரைப்போம். நாங்கள் இயந்திரத்தில் போட்டு அரைச்சி மாவை எடுத்து திரும்பி அதை தண்ணி ஊற்றி குழப்பி அதை கூழுக்கு போடுவோம். அதுக்கப்புறம் கம்பு ஊற வச்ச கம்பு எடுத்து திரும்பி இடித்து திரும்பி அதை தனியாக மாவை காய வைப்போம். அப்போல்லாம் வந்து களி, கொழுக்கட்டை, கூழ், நாட்டு கம்பு, மொட்டை கம்பு இதெல்லாம் மாவு வகை பொருள் தான் நிறைய சாப்பிடுவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா சும்மா அருமையாக இருப்பாங்க. உடம்பெல்லாம் ஒரு சுரக்கம் கறக்கம் ஒன்றும் இருக்காது உடம்புல. அவ்வளோ பாடிக்கட்டாக இருப்பாங்க. அவ்வளோ சத்து அந்த மாவு பொருள். இப்போ பாரு, பெரிய சாப்பாடு, இட்லி, பானிபூரி என்னென்னமோ கிண்டி கிண்டி சாப்பிட்றாங்க. அது தெரிய மாட்டேது நமக்கு. இதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாரு. தோள்பட்டையெல்லாம் வலிக்குது, இடுப்பு குடையுது. அவரும் தூத்தின்னு கிடந்தாரு கெவுரு. நானும் நேம்பி கிம்பி கல் இல்லாத கொடுத்து அனுப்பியிருக்கேன். கெவுரை காய வச்சோம், திரும்பி நேமணும், புடைச்சோம், தூத்தி கீத்தி எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணி கமிட்டிக்கு போயிருக்கு கெவுரு. கெவுரை காய வச்சு நேம்பி கிம்பி புடைச்சி கமிட்டிக்கு கொடுத்து அனுப்புனா இன்னும் கமிட்டிக்கு போன ஆளு ஊடே வரல. என்ன விலை வித்துச்சுன்னே தெரியல. எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். வந்து.